திரு மணவை தமிழ்மாணிக்கம், மதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்தில் மட்டும்தான் போட்டியிடுகிறது. கடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் ஈரோட்டில் மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் போட்டியிட்டீர்கள். ஆக அவர்கள் கொடுக்கிற அந்த வரையறைக்குள் மதிமுக வரவில்லை, அதனால் பம்பரம் சின்னம் வழங்கப்படவில்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற அரசியல் இயக்கங்களை காட்டிலும் இது சற்று முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இயக்கம். அதற்கு காரணம், வெறும் பதிவு பெற்ற கட்சி மட்டுமல்ல மறுமலர்ச்சி திமுக. இது ஏற்கனவே அங்கீகாரம் இருந்த கட்சி. நாம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மூல வழக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் வாங்கிய வாக்கு சதவிகிதத்தை, அதாவது மொத்த பதிவான வாக்குகளில் ஆறு சதவிகிதம் இருந்தா ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சி என்று குறிப்பிட முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன செய்தது என்று சொன்னால், கிட்டத்தட்ட மூணு கோடியே இருபத்தெட்டு லட்சம் வாக்கு இது பதிவானதாக கணக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஒரு கோடியே ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வாக்குகளை, அதாவது செல்லாத ஓட்டுகளையும் சேர்த்தவர்கள் பதிவிட்டு விட்டார்கள் என்பது மூல வழக்கு. அப்படி பார்த்தா மறுமலர்ச்சி திமுகவை அவர்கள் ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு பெற்றிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ரிஜெக்டட் வாட்டையும் ஓட்டுகளையும் சேர்த்த காரணத்தினால் அஞ்சு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆறு அஞ்சு எட்டு ஆறு நாலு என்று வருகிற போது அஞ்சு புள்ளி ஒன்பது எட்டு என்று வந்தாலே ஆறு என்று கணக்கிட கணக்கிட்டுக் கொள்ளலாம். இந்த கணக்கிற்கு உட்படவில்லை. இதுதான் மூல வழக்கு. சரி, ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற போது இப்போது தேர்தல் தெருவுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு சின்னம் ஒதுக்குகிற இந்த பிரச்சனை வருகிற போது தேர்தல் ஆணையம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்கள் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் தொடுத்த அந்த வழக்கை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட பதினைந்து நாள் அவகாசம் கொடுத்தாங்க. எந்த பதிலும் இல்லை. மீண்டும் நாம் வழக்கை தொடுத்ததற்கு பிறகு மேல்முறையீடு வழக்கு மன்றத்திலே கேட்டதுக்கு பிறகு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் ஐந்து சதவிகிதம் போட்டியிடவில்லை, அதாவது ரெண்டு தொகுதி போட்டியிட்டால் சின்னம் தந்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு சொல்லப்படுகிற இந்த கருத்து இப்போது நம்முடைய சகோதரர் பேசியதை போல விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த நியாயம் மறுக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டு இடத்துல போட்டி போடுறாங்க. அப்ப அவர்களுக்கு தர வேண்டியதுதானே. மறுமலர்ச்சி திமுகவுக்கு சொல்லப்படுகிற கருத்து விடுதலை சிறுத்தைகளுக்கு மறுக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு சதவீதம் வாக்கு வேண்டும் என்று இப்படி குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். நான் நெறியாளருக்கு சொல்லிக் கொள்கிறேன், இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்நோக்கமான செயல் என்பது இன்றைக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரிகிறது. காரணம், ஆமா, நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அண்ணன் தினகரன் கட்சிக்கு உடனடியாக குக்கர் சின்னம் வழங்கப்படுகிறது. இதுவே பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணன் தினகரன் கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் அவருக்கு குக்கர் சின்னம் கேள்விக்குறிதான். அதை போல தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற கட்சி ஐயா பெரியவர் மூப்பனார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த தொண்ணூத்தி ஆறு தேர்தலிலே அது வலிமையான கட்சியாக இருந்தது. அதற்கு பிறகு கட்சி கலைக்கப்பட்டு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களால் மீண்டும் அந்த கட்சி புனரமைக்கப்பட்டு அதே பெயர் பெற்றிருந்த கட்சி. நான் அவர்களுக்கு ஏன் இந்த சின்னத்தை கொடுத்தீர்கள் என்று நான் கேட்கவில்லை. அவர்களுக்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும் பட்சத்தில் ஏன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்க்கிறீர்கள்? ஏன் நாம் தமிழர் கட்சியை தவிர்க்கிறீர்கள்? ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்க்கிறீர்கள் என்று நேற்றைக்கு கூட திருச்சியிலே வாக்கு சேகரிப்பு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எங்களுடைய முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் அண்ணன் துரை வைகோ அழுத்தமாக இந்த கருத்தை பதிவு செய்தார். எங்களுக்கு சொல்லப்படுகிற கருத்து விடுதலை சிறுத்தைகளுக்கு மாறுபடுகிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற மதிமுக, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற விடுதலை சிறுத்தைகள், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி, இது போன்ற கட்சிகளை சின்னத்தை தராமல் நீங்கள் இழுத்தடிப்பதன் மூலம் அவர்களுடைய உள்நோக்கம் தெரிகிறது. தேர்தல் ஆணையம் என்பது இப்போது என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்டை போல, இடியை போல அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை வலுக்கிறது. ஆகவே நீங்கள் விதிப்படி பார்த்தாலும் இது தவறு, அல்லது அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அறிவுறுத்தல்படி பார்த்தாலும் இது தவறு.
தொடர்ந்து பேசுவோம்.
அவர்கள் ஏதாவது ஒரு காரணம் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில இடங்கள்ல காவல்துறை காரை மறிப்பார்கள், லைசன்ஸ் இருக்கான்னு டிரைவர்கிட்ட கேட்பாங்க, இருக்குன்னு சொல்லுவாங்க. சீட் பெல்ட் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கோம். சரி, அப்புறம் ஏதாவது ஃபைன் போடணும்னு பிக்ஸ் பண்ணிட்டா நீங்க ஓவர் ஸ்பீட்ல வந்தீங்க அதனால ஃபைன் போடுறோம்பாங்க. இப்படி காரணங்கள் தேர்தல் ஆணையத்தால் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருப்பவர்களை சின்னத்தின் மூலமாக ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
புதிய புதிய காரணங்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா இல்ல இல்ல ஏற்கனவே வரையறுத்திருக்கிற அந்த விதிகளுக்கு உட்பட்டு தானே அந்த உங்களுக்கு மறுக்கப்பட்ட காரணமாக இருந்தாலும் அது விதிக்குள்ள இருக்குதானே, இல்லாத சொல்லல அவங்க.
இல்ல மகிழ்ச்சி. விதிமுறைகள் அவங்களே சொல்றாங்க, ரெண்டு தொகுதி போட்டி போட்டா அங்க அந்த சின்னம் நாங்க பம்பரம் சின்னம் தருவோம்னு சொல்றாங்க. ரெண்டு தொகுதி போட்டி போடுகிற விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்படி மறுக்கிறாங்க சொல்லுங்க?